ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இப்போ என்னன்னா, நிறைய மந்திரங்களை நம்ம சொல்கிறோம். நம்ம மந்திரங்களை நம்ம சொல்லும்பொழுது அந்த மந்திரம் பலிதமாகணும், அந்த மந்திரம் நமக்கு பயன்படணும். அந்த மந்திரத்தினுடைய அந்த அந்த உச்சாடனம் பண்ணக்கூடிய அந்த வார்த்தையினுடைய பயன் நமக்கு தெரியணும், அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கணும். அந்த கடவுள் கடவுள் எதுவாக வேணா இருக்கலாம். அது ஆண் தெய்வமாக இருக்கலாம், பெண் தெய்வமாக இருக்கலாம், குலதெய்வமாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த தெய்வமானா இருக்கலாம். ஆனால் அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை நம்ம சொல்ல போகும்போது அதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் சொல்லணும். மந்திரத்துக்கெல்லாம் தலைவி தாய் மாதிரி, மந்திரங்களுக்கெல்லாம் தாய் மந்திரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மந்திரத்தை. இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோமானா கண்டிப்பாக மற்ற தெய்வங்களுடைய மற்ற மற்ற தெய்வங்கள் இருக்குங்க இல்லையா? இப்போ விநாயகர் எடுத்துக்கலாம், சிவன் எடுத்துக்கலாம், முருகர் எடுத்துக்கலாம், அம்பாள் எடுத்துக்கலாம், பாபாவை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மற்ற மற்ற தெய்வங்கள் இருக்குது இல்லையா? அந்த மற்ற மற்ற தெய்வங்களுடைய அந்த மந்திரங்களை நம்ம சொல்லும் பொழுது அந்த மந்திரத்தினுடைய பலன் பரிபூர்ணமாக நமக்கு முழுசாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். வழி வழியாக தொன்று தொட்டு நம்முடைய இந்திய திருநாட்டில் நிறைய பெரியவங்க இதை தான் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. வைதிகர்கள், யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், தவசீலர்கள், இன்னும் இப்போ வந்து யோகம் இது ஹோமம் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்களான்னா இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற மந்திரங்களை சொல்லுவாங்க. இது மந்திரங்களின் தாய் அப்படின்னு சொல்லப்படும். இது வந்து மந்திரங்கள் தாய் மட்டுமல்ல, இந்த மந்திரத்தையே சொல்லிகிட்டே நம்ம வந்து வாழ்க்கை முழுக்க ஜெயிக்கலாம். அந்த மாதிரி ஒரு மந்திரம் அது. காலையில் எழுந்து நம்ம வந்து கை நல்லா உரைச்சிக்கிட்டு கண்ணை திறந்த உடனே இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதன் பிறகு வேறு எந்த வேலையை துவங்க முன்னாடியும் ஒரு மந்திரங்களை, ஜபங்களை, ஹோமங்களை, ஒரு வழிபாட்டை பண்ணும்பொழுது இதை சொல்லலாம். எந்த விதமான ஒரு வேலையை நம்ம துவங்கும் பொழுதும் இதை சொல்லலாம். மந்திரத்தை நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச மந்திரம்தான் இது. தலையாய மந்திரமாக இருக்கிறதுனால தான் இது எல்லாருக்கும் தெரியுது. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது கண்டிப்பாக சொல்லணும். ஆனாலும் கூட இதில் ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் தெரியும்னு நம்ம நினைக்கிறோம், நமக்கு தெரியும். ஆனால் தெரியாதவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்காக தான் இதை நான் தெரியணும்னு சொல்கிறேன். சின்ன பிள்ளைங்க, இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு அது தெரியறதில்லை. இது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வேறு ஏதாவது மந்திரம் தெரிஞ்சு வச்சுருந்தா கூட அதை சொல்லும்பொழுது இதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதை சொன்னாங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். சரியா? இப்போ நான் மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் பூர்புவஸ்வஹ தத்ச விதுர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்ச விதுர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்ச விதுர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரசோதயாத்.
இது மந்திரம். இதை வந்து எத்தனை முறை சொல்லணும்னா நூற்றி எட்டு முறை. புதிதாக இருந்தாலும் சரி, பழைய மந்திரங்கள், இந்த மந்திரங்களை புதுசாக சொன்னவங்களாக இருந்தாலும் சரி, பழசாக சொல்லி தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு பூஜையில் உட்காரும்போது இதை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு இதை உட்கார்ந்தோம்னா அந்த பூஜையில் அவ்வளோ பலன், அவ்வளோ வைப்ரேஷன், அந்த அளவுக்கு நமக்கு வைப்ரேஷன் நம்ம வந்து ஈர்க்க முடியும். நமக்கு வந்து ஒரு அட்ராக்ஷன் பண்ண முடியும், அட்ராக்ட் பண்ண முடியும். நம்ம எந்த தெய்வத்தை விரும்பி வேண்டி அந்த பூஜையை புனஸ்காரத்தை பண்ணுறோமோ அந்த தெய்வம் நம்மளை நம் அந்த தெய்வத்தை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த பூஜையில் உட்காரத்துக்கு முன்னாடியே கூட நம்ம அதை ஆரம்பிச்சிடலாம். வீட்டிலேருந்து நம்ம கிளம்புறோம், கிளம்பி வந்து பூஜை பண்ணக்கூடிய அந்த கோவிலுக்கோ அல்லது அந்த ஸ்தலத்துக்கோ நம்ம வரும்பொழுது சொல்லிகிட்டே வரலாம். காரில் வரும்பொழுதோ, நம்ம வந்து அங்கேருந்து பிரயாணம் பண்ணிட்டு வரும்பொழுதோ, நடந்து வரும்பொழுதோ நம்ம வந்து சொல்லிகிட்டே வந்தோம்னா நூற்றி எட்டு முறை அப்படியே சொல்லிட்டு வந்துட்டு உட்காரும்போது ஒரு தடவை சொல்லிவிட்டு உட்கார்ந்து மற்ற மந்திரங்கள் அந்த புரோகிதரோ யாராவது சொல்ல போகிறாங்க இல்லையா, அந்த மந்திரத்தை நம்ம ஆரம்பித்து சொன்னோம்னா அதுக்கு கிடைக்கிற பலனே தனி. அதை நம்ம இனிமேல் சொல்லுவோம், இந்த மந்திரத்தை சொல்லுவோம். மற்ற மந்திரங்களை அதுக்கு பிறகு சொன்னோம்னா நம்ம என்ன நினச்சாலும் அது கண்டிப்பாக அப்படியே நடக்கும், நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு சொன்னோம்னா, நம்பிக்கையோடு நம்ம சொல்ல சொன்னோம்னா நடந்தே தீரும். சொல்லுவோம். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.